குப்பநத்தம் ஊராட்சியில் 75ஆம் ஆண்டு காளை விடும் விழா நடைபெற்றது. 300க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்பு. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் குப்பநத்தம் ஊராட்சியில் 75ஆம் ஆண்டு காளை விடும் விழா மந்தவெளியில் நடைபெற்றது. இந்த காளை விடும் விழாவில் திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, வேலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 300க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. பங்கேற்ற காளைகள் சிறப்பாக அலங்காரம் செய்யப்பட்டு அழைத்து வரப்பட்டது. காளைகள் மந்த வெளியில் அவிழ்த்து விடப்பட்டது. அந்த காளைகள் சீறி பாய்ந்து வேகமாக ஓடியது. வேகமாக ஓடிய காளைகளின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசு மற்றும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த காளை விடும் விழாவில் ஏராளமான இளைஞர்கள் பங்கேற்றனர். அசம்பாவிதம் எதுவும் நடைபெறாமல் இருக்க காவல்துறையினர், தீயணைப்பு துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
அந்த பையனுக்கு தான் காயமா இருக்கு. அவன் உயிர் போயிடுச்சுன்னா விழா குழு நோட்டீஸ் அத்தனை பேருக்கு முன்னாடியே கைது போட்டுருவேன். புரியுதா? உங்களோட சேஃப்டிக்கு தான் சொல்றோம். உங்களுக்கு நாங்க காவல்துறை ஒத்துழைப்பு தருவோம். நீங்க ஓரமா நின்று பாருங்க.